மாவட்டம் வெள்ளைக்குண்டம்புதூர் திரு ஆண்டிச்சாமி கோவில் மாடு வருது. ஓடிப்போ. மாடு வந்து டேய், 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 பேர் வச்சது நான் தான்.
தம்பி,
இது தொட்டா கரண்ட் அடிக்கும். சரியான ஆம்பளை தோடு, சரியான ஆம்பளை தோடு. ஏய் ஏய் ஏய், என்னடா? மதுரை கூட வெள்ளைக்குண்டம்புதூர் ஆண்டிச்சாமி கோயில் மாடு. சரியான ஆம்பளை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அதெல்லாம் எவரும் தொட முடியாது. டிரான்ஸ்பாரத்தை தொடர்றது ஒண்ணு இல்லையா? அந்த காளையை தொடர்றது ஒண்ணு இல்லையா?
விழா கமிட்டி சார்பாக சிறப்பு பரிசாக ஒரு பட்டு சேலை.
ஒரு பட்டு சேலை.
ஒரு பட்டு சேலை.
தம்பி பிடிச்சு பாரு. சரியான ஆம்பளை புடியா.
சபரி இன்ஜினியரிங் வழங்கும் சிறப்பு பரிசாக ஒரு பட்டுச்சாரி.
அப்பா வாடா வாடா தங்கப்பிள்ள. மதுரை மூட வெளியே கூட புது ஆண்டிசாமி கோயில்.
தங்கம் புடை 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 பட்டுச்சாரி. புடிச்சு பார், புடிச்சு பட்டுச்சாரி.
அழ- அழகுமலையே வருதுப்பா, அழகுமலையே வருது.
இல்லைன்னு கையை பார்.
ஆ, வாடா டேய், வாடா வா.
ஆஹா,
நான் தானே உண்மையான ஆம்பளை. வாடா.
பட்டுச்சாரிக்கும் காலையில வெயிட் பண்றாங்க. புடை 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 வீரனா மாடா புடை புடை.
கடல்ல இருப்பது முத்து. காலை பிடிச்சா கெத்தா தொட்டுப்பார். சரியான ஆம்பளை தொட்டுப்பார். அருமை அருமை அருமை. தம்பி, ஆள் இருக்கா? ஆள் இருக்கா?
ஆடுக்கா.
ஆள் இல்ல. எல்லாரும் ஒரு கலாசு முடியா, கலாசு முடியா.
இல்ல. புடை.
மாடு வெற்றி பெற்றது.